ஹிஜ்ரி ஆண்டு, ஹிஜ்ரி வருடம் அப்படிங்கிறது முஸ்லிம்களுடைய வாழ்க்கையிலே எல்லா சந்தர்ப்பத்திலும் அது கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயம். நம்முடைய வயதை கணக்கிடுவது கூட ஹிஜ்ரி ஆண்டை அடிப்படையாக வைத்துத்தான் கணக்கிடப்பட வேண்டும். ஆனால் நம்ம எல்லோருமே வயதை ஆங்கில வருடத்தை அடிப்படையாக கொண்டுதான் வயதை சொல்கிறோம். மார்க்கத்தில் எல்லா சட்டங்களுமே ஹிஜ்ரி ஆண்டை அடிப்படையாக கொண்டதுதான். எல்லா விஷயங்களையும் கணக்கிடுவது, 12 மாதங்களை கணக்கிடுவதாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணுடைய இத்தாவை கணக்கிடுவதாக இருந்தாலும் சரி, ஜக்காத்தை கணக்கிடுவதாக இருந்தாலும் சரி, ஹிஜ்ரி ஆண்டை வைத்துத்தான் எல்லாமே செல்லும். ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும்தான் ஆங்கில ஆண்டை எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி எல்லா விஷயங்களுக்கும் ஹிஜ்ரி ஆண்டு தான். நம்முடைய வயதை கூட நாம் எந்த ஹிஜ்ரி ஆண்டிலே பிறந்தோம் என்பதை அடிப்படையாக வைத்துதான் நம்ம தேதியை ஞாபகத்தில் வச்சிருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் ஹிஜ்ரி அடிப்படையில் நாம் பிறந்த ஆண்டு, பிறந்த தேதி ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது கிடையாது. இந்த சொல் ஒரு தியாகத்தின் பின்னணியில் அமைந்த சொல். இன்றைக்கு நாம் எல்லாம் இந்த நாட்டிலே முஸ்லிம்களாக இருக்கிறோம், இந்த ஊரிலே முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் இதற்கு பின்னால் எவ்வளவு பெரிய தியாகங்கள். நம்முடைய 1400 ஆண்டு கால வரலாறு என்பது பல ஏற்றங்களையும் சந்தித்திருக்கிறது, பல இறக்கங்களையும் சந்தித்திருக்கிறது. முஸ்லிம்கள் கற்பனை செய்ய முடியாத வெற்றிகளையும் அடைந்திருக்கிறார்கள், நினைத்து பார்க்க முடியாத தோல்விகளையும் அடைந்திருக்கிறார்கள். இதுதான் நம்முடைய 14 நூற்றாண்டு கால வரலாறு என்பது அதுதான். இந்த சொல் நமக்கு உணர்த்துவது என்ன? வாழ்க்கை முழுவதுமே தியாகம்தான். இஸ்லாம் முஸ்லிம்களுடைய வாழ்க்கை என்பது தியாகம்தான். இந்த உலகத்தில் நமக்கு தியாகம் நிறைந்த வாழ்க்கை தான். அல்லாஹ் அப்படிதான் அமைச்சிருக்கிறான். துன்யா சிஜ்னுல் மோமின். உலகம் என்பது மோமின்களுக்கு, இறை நம்பிக்கையாளருக்கு ஒரு சிறைச்சாலை. சிறைச்சாலையில சொகுசு வாழ்க்கை எதிர்பார்க்க முடியாது. சிறைச்சாலையில கட்டுப்பாடுகளும் சிறைச்சாலையில விதிமுறைகளும் தான் இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் முஸ்லிம்களுடையது என்பதை நினைவூட்டுவதற்கு தான் இந்த ஹிஜ்ரத்தை அடிப்படையாக கொண்டு நம்முடைய ஆண்டு கணக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டிலே பல்வேறு தவறுகள் நாம் செஞ்சிருப்போம். அல்லாஹ்விடத்தில் அதற்காக வேண்டியெல்லாம் இஸ்திக்ஃபார் செய்து வரக்கூடிய ஆண்டு நம்முடைய வாழ்க்கையினுடைய தூய்மையான ஆண்டாக இருக்கணும். ஏன்னா யார் எப்போ மூத்தாகும்னு தெரியாது. காலையில் இருக்கிறவங்க மாலையில் இருப்பதில்லை, மாலையில் இருப்பவர்கள் காலையில் இருக்கிறதில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த காலம் எது? மரணங்கள், எதிர்பாராத மரணங்கள் அதிகரிக்கும். கியாமத்துடைய அடையாளங்கள்ல ஒன்று எதிர்பாராத மரணங்கள். அந்த எதிர்பாராத மரணங்களை நாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம், கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். நமக்கு வரலைங்கிற அந்த எண்ணத்துல தான் நாம ஏமாளிகளாக இருக்கிறோம். நமக்கு வரல, வந்தவர்களும் அப்படிதான் நினைச்சிருப்பாங்க. யாருக்கு மௌத்து அப்படி வந்துச்சோ, யாரை கொண்டு போய் கபர்ல வச்சுட்டோமோ, இதே எண்ணத்துல தான் அவங்களும் இருந்தாங்க. யாருக்கும் வந்திருக்கு, எனக்கு இல்லை. வரக்கூடிய அந்த நிமிஷம் நம்ம என்ன செய்ய முடியும்? அந்த மரணம் வந்து விட்டா நாம தள்ளி போட முடியுமா? அல்லாஹ் சொல்ற மாதிரி அல்லாஹ்ட்ட கெஞ்சுமா அந்த நேரத்தில் யாரெல்லாம் கொஞ்சம் பிற்படுத்து, அஹர்தனி இலா அஜலில் கரீப், கொஞ்சம் பிற்படுத்து, ஃபஅஸத்தக், நான் எல்லாத்தையும் சதகா செஞ்சிடறேன், வ அகும் மின சாலிஹீன், நல்லவர்களில் ஒருவனாக மாறிடுறேன். அந்த நேரத்தில் கெஞ்சுவான். அல்லாஹ் சொல்றான், இல்ல கல்லா, கிடையாது, அது நடக்காது. அப்ப அந்த தவணை வந்த பிறகு யாருக்கும் ஒரு நொடி கூட தள்ளி போடப்படுவது கிடையாது. எனவே நம்ம வாழ்க்கையினுடைய பொருளை அறிந்து ஆண்டுகள் காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் கபரையும் மரணத்தையும் நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். இந்த உண்மையை விளங்கி நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்தி பாவங்களிலிருந்து தௌபா செய்து அல்லாஹ் விரும்பக்கூடிய நல்ல மோமின்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் வாழ செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ்.